ஒருவேளை ரட்சிக்கப்படாத கணவர் என்ன எப்ப பார்த்தாலும் சும்மா சும்மா ஜெபம் ஜெபம்னு சொல்லிட்டு சொல்ல பண்ணிருக்கீங்க, எப்ப பார்த்தாலும் ஜெபத்துக்கே வந்துட்டாக்க மற்றதெல்லாம் என்ன செய்யறது அப்படின்ட்டு கோவப்படுறாங்கன்னா, ஏங்க சும்மா இருங்க, அதெல்லாம் பேசக்கூடாது, அதெல்லாம் பேசக்கூடாது. என்ன எப்ப பார்த்தாலும் ஸ்கூலு ஸ்கூலுன்ட்டு டெய்லி ஸ்கூலுக்கு வர சொல்றீங்க, போய் கேட்பீங்களா? என்ன எப்ப பார்த்தாலும் காலேஜ் காலேஜ்னு காலேஜுக்கு வர சொல்றீங்க, என்ன எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு வேலைக்கு வர சொல்றீங்க, கேட்பீங்களா? யோசிச்சு பாருங்களா. ஒரு கவர்மெண்ட் வேலை, அது பிரைவேட் வேலை. என்னங்க எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு இருக்கீங்க? வாரத்தில் 2 நாள் வர்றேங்க, 2 நாளுக்குள்ள சம்பளம் தான் தருவாங்க. என்ன எப்ப பார்த்தாலும் ஸ்கூலு காலேஜ் ஏன் வரல ஏன் வரலன்னு கேட்டுட்டு இருக்கீங்க? வாரத்தில் 2 நாள் தாங்க எங்கள் அப்பா அம்மா காலேஜுக்கு போக சொல்றாங்க, ஸ்கூலுக்கு போக சொல்றாங்க, அனுப்பி விடுங்களேன் பிள்ளைங்களை. யோசிச்சு பாருங்கங்க. இது இப்படிப்பட்ட மனநிலைலாம் எதை காண்பிக்கிறது? பயபக்தியற்ற ஒரு கர்த்தருடைய பிள்ளை என்பதை காண்பிக்கிறது.